பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற நிலைமை மாறி அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை இப்போ உருவாகியிருக்கு. காசா, சிரியா, லெபனான், ஏபன் உள்ளிட்ட பல நாடுகளோட இஸ்ரேல் இப்போ போர் புரிஞ்சுகிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு தக்க பதிலடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஈரான். இந்த பட்டியல்ல ஈரானும் இப்போ முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. ஏன்னா அரபு நாடுகள்ல ஈரானும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடா பார்க்கப்படுது. ஹிஸ்புல்லா உள்ளிட்ட முக்கிய அமைப்புகளுடைய தலைவர்கள் பலியாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரானது கண்டிப்பா மூன்றாவது உலக போரை ஏற்படுத்தும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இதனுடைய ஆணிவேர் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கலாம். பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பல ஆண்டுகளாவே போர் நடந்துட்டு வருது. இந்த நிலையில கடந்த ஆண்டு காசாவில ஆதிக்கம் செலுத்தி இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த நிலைமையில இருந்துதான் இந்த போரானது ரொம்ப உச்சமடையுது, தீவிரமடைய ஆரம்பிக்குது. தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போர் தொடுக்க ஓராண்டுக்கும் மேலாக அந்த போரானது நடந்துட்டு வருது. இதுக்கிடையே இஸ்ரேல் மோசமான போர் யுக்திகளை கையாண்டு அப்பாவி மக்களை கொன்னு குவிச்சிருக்காங்க. இதுக்கு உலக நாடுகள் பலவும் கடும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ஆனா யார் என்ன எச்சரிக்கை விடுத்தாலும், யார் என்ன அறிவுரை சொன்னாலும் நாங்க எதையுமே கேட்க மாட்டோம், எங்க வழிப்படிதான் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அவங்களுடைய செயல்பாடுகள்ல இன்றைய அளவும் உறுதியோட இருந்துகிட்டு இருக்காங்க. இதனுடைய காரணமா மத்திய கிழக்குல உள்ள பல்வேறு அரபு நாடுகள் அவங்களுடைய தீவிரவாத குழுக்கள், போராட்ட குழுவினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அவங்களோட இஸ்ரேல் சண்டை போட்டுக்கிட்டு வருது. இந்த நிலையில காசாவில இருக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவா லெபனான்ல செயல்பட்டுட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்திருக்காங்க. அதையடுத்து அவங்க மீது பேஜர் தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சு. ஆனா இந்த பேஜர் தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தப்பட்டுச்சு அப்படின்றதுக்கு எந்த ஒரு பொறுப்பையும் இஸ்ரேல் ஏத்துக்கவே இல்லை. ஆனா இந்த பேஜர் தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தினாங்க அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. ஏன்னா இஸ்ரேலினுடைய ஒரு அமைப்பினர் இந்த மாதிரி தாக்குதல்களை பல இடங்கள்ல நடத்தி அதை வெற்றிகரமாகவும் முடிச்சிருக்காங்க. அதனால இந்த பேஜர் தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்திருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த பேஜர் தாக்குதல்னால பல உயிர்கள் போச்சு. அது மட்டும் இல்லாம பல ஆயிரம் பேர் இதனால படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதையடுத்து ஹிஸ்புல்லா தலைமையகத்தை குறிவச்சு விமானப்படை தாக்குதலை நடத்திருக்கு இஸ்ரேல். அதுல அந்த அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டார். இதுதான் இப்ப ஈரான் இந்த களத்துல இறங்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. நஸ்ரல்லாவும் ஈரானுடைய உச்ச தலைவரும் ரொம்பவே நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. அவரு ஈரானுடைய உச்ச தலைவர் ஒரு பேச்சில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நஸ்ரல்லா எனக்கு சகோதரர் போல, நஸ்ரல்லா எனக்கு ஒரு நல்ல நண்பர், என்னுடைய பெருமையே அவரு தான், அவர் இழந்ததை என்னால் தாங்கிக்கவே முடியல, கண்டிப்பா நாங்க போர் தொடுப்போம் அப்படின்னு ரொம்ப கடுமையான குரல்ல பேசியிருக்காரு. இதையடுத்து லெபனானுக்கு ஆதரவா ஏமன் நாட்டில் இருக்க ஹவுத்தி போராளி குழுவினர் இஸ்ரேலுக்கு எதிராக ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதையடுத்து அந்நாட்டில் முக்கிய வணிக மையங்கள், தலைமையகங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. தொடர்ந்து இரு அமைப்புகளுக்கும் ஆதரவா சிரியாவில் இருக்கும் ஷியா போராளி குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கியிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாவே இப்போ அரபு நாடுகள்ல இருக்க குழுக்கள் எல்லாமே மொத்தமா இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கு. அவங்களுக்கு சிரிய அதிபர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமா லெபனான், காசா, சிரியா, ஏமன் ஆகிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு வராங்க. பலமுனை தாக்குதல் இஸ்ரேல் மேல தொடுக்கப்படுது. அதே நேரத்துல இஸ்ரேலும் அந்நாடுகள் மீது தாக்குதலை தொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இதுல இவ்வளவு பெரிய கோபத்துக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது ஒரே நேரத்துல இப்ப எல்லா அரபு நாடுகளுடைய தலைவர்களும் போர்ல இறங்குறதுன்றதுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது எல்லா நாட்டினுடைய முக்கிய தலைவர்களும் தலைவர்களுடைய மகள், மருமகன் அப்படின்னு கொல்லப்பட்டதுதான் இதுக்கு முக்கிய காரணம். இதையடுத்து பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கியிருக்காங்க. குறிப்பா போராளி குழுக்களுக்கு ஆதரவா இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் மற்றும் விமானப்படை தளங்கள் மீது ஈரான் ராணுவ தாக்குதல் நடத்தியிருக்கு. நூற்றுக்கணக்கான ராணுவம் அங்கு இறக்கப்பட்டிருக்கு. ஹைப்பர்சோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியிருக்கு. இது ரெண்டுமே இந்த ஹைப்பர்சோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அப்படின்றது ரொம்ப மோசமான ஏவுகணைகள். ஆனா இஸ்ரேல் அவங்களுடைய அயன்டோமை வச்சு இதெல்லாம் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அயன்டோம் பல்வேறு நிலைகள்ல அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு நிறைய ஜேர்னலிஸ்ட், அதாவது இஸ்ரேல்ல இருக்கும் ஜேர்னலிஸ்டினுடைய கூற்றா இது இருக்கு. எங்க மீது பதில் தாக்குதல் நடத்தினால் ரொம்ப சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை ஈரான் எச்சரிச்சிருக்கு. தற்போது எப்ப வேண்டுமானாலும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு கூறப்படுது. இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்காவும் களத்துல குதிச்சிருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு எதிரான நாடுகளுக்கு ஆதரவா இஸ்லாமிய நாடுகள், வளைகுடா நாடுகள் களத்துல குதிக்கும் அப்படின்னு கூறப்படுது. இதனால மூன்றாம் உலக போர் அபாயம் ரொம்பவே சூழ்ந்திருக்கு, உலகத்தை அச்சுறுத்திருக்கு அப்படின்னு எல்லா வல்லுநர்களும் சொல்றாங்க. கண்டிப்பா உலக போர் நடைபெறும் அப்படின்னும் வள்ளுவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுலதான் ஈரானுடைய உச்ச தலைவர் காமனேயி ரொம்ப பெரும் எச்சரிக்கையை விடுத்திருக்காரு. நாங்க ஈரான் இஸ்ரேல் மேல தொடுத்த தாக்குதலானது நியாயமான தாக்குதல் தான். எங்களுடைய அரபு மக்களை நாங்க பல்லாயிரக்கணக்கானோரை நாங்க இழந்து வாடிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பரையும் நான் இழந்திருக்கேன், நஸ்ரல்லாவை நான் இழந்திருக்கேன். நாங்க கண்டிப்பா போர் தொடுத்தது நியாயம்தான். இதுக்கு மேலையும் நாங்க போர் தொடுப்போம். இது போன்ற இஸ்ரேல் எங்க மேல திரும்ப தாக்குதல் நடத்துச்சுன்னா நாங்க கண்டிப்பா போர் தொடுப்போம் அப்படின்னு ஒரு பெரும் எச்சரிக்கையையும் ஈரானுடைய உச்ச தலைவரான காமனேயி விடுத்திருக்காரு. இஸ்ரேல் கண்டிப்பா நாங்க போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நடந்துட்டு இருக்க உக்ரைன் ரஷ்யா போர், இதுல அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா இப்ப களத்துல இறங்குறாங்க. அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு ரொம்ப எதிராக இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப எல்லா நாடுகளும் போர்ல மூளக்கூடிய இந்த நிலையில நம்மளுடைய இந்தியா எந்த பக்கம் நிக்க போகுது, யார் பக்கம் நிக்க போகுது, எந்த பக்கம் நின்னாலுமே நம்மளுடைய சாமானிய மக்களுக்கு இதுல பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப அதிக அளவுல பார்க்கப்படுது. இது அரசியல் வல்லுநர்களுடைய கூற்றா இருக்கு.